கன்னி ராசி அன்பர்கள், பொதுவாக கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பாவத்துக்கு வராங்க அப்படின்னா, ராகு பகவான் ஆறாம் பாவம். ராகு பகவான் ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. அப்ப என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நமக்குள்ள ஒரு துணிச்சல் இருக்கும், செல்வாக்கு, சொல்வாக்கு, தைரியம் அதெல்லாமே அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம். தாய் வழி மாமா, அத்தை மகிழ்ச்சி, இதுல வந்து பாத்தீங்கன்னா குறைபாடு அப்படின்றது வரலாம். சரிங்களா? விரும்பத்தகாத நண்பர்களோட நம்மளுக்கு தொடர்பு அப்படின்றது வரலாம். நல்ல செல்வமும் செழிப்பும் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு அப்படின் போது பொதுவா இந்த மாதிரி பாவத்துல சுபர்களை விட அசுபர்கள் இருக்கிறது நல்லது அப்படிம்பாங்க. சரிங்களா? வேற்று மதத்தினர்னால நம்மளுக்கு ஒரு ஆதாயம், ஒரு சகாயம் அப்படின்றது கிடைக்கும். ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கு. குருனோட பார்வை இந்த ராகு மேல இருக்கிறதுனால ராகு நம்மளுக்கு நிறைய நல்லதுதான் செய்வார். எக்காரணத்தை கொண்டு கெடுக்க மாட்டார், கவலைப்பட வேண்டாம். சரி, அடுத்து கன்னிக்கு கேது பகவான் வந்து பாருங்க 12ஆம் பாவம். 12ல கேது வந்து இருக்காரு. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகம் பார்க்கும்போது 12ல கேது இருக்காரு அப்படின்னா இது கடைசி பொறப்பு அப்படின்றது சொல்லிடுவாங்க. அப்படி சொல்ல முடியாது. 12ல கேது இருக்காரு, அதை குரு பார்க்கறாரு அப்படின்னா கடைசி பொறப்பு இருக்க நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி 12ல கேது இருக்காரு, அவர் சனி பார்க்கறாரு அப்படின்னா வந்து பாருங்க, அந்த ஜீவன் வந்து பாருங்க வாழ்ந்து இறந்து உடனே வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு எடுப்பாங்க அப்படின்னு சொல்றது உண்டு. புரியுதுங்களா? அந்த கடைசி பிறப்பு அப்படின்றது குரு பார்வை இருக்கணும், இல்லை லக்னத்துல இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றது உண்டு தான். வெறும் 12ல வந்து கேது இருக்காரு அப்படின்னா மட்டுமே நம்ம சொல்லிட முடியாது. ஓகேங்களா? அவங்களோட நித்திய கர்மாக்களை பொறுத்தும் தான் நம்ம முடிவு பண்ண வேண்டும். சரி, முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மனஸ்தாபங்கள், ஒரு என்ன சொல்றது, ஒரு அந்யூன்யமின்மை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. தேவையில்லாம உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலைமை அப்படின்றது வரும். ஆன்மீகத்துல நிறைய ஈடுபாடு வரும். குடும்பத்தை விட்டு நம்ம அப்படியே ஒதுங்கி இருக்கா மாதிரி ஒரு சூழ்நிலை உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இந்த கேது 12 ராகு 6, இதுக்கு ஏதாவது வந்து நம்ம வந்து ஒரு வழிபாடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பாருங்க, நம்ம ராகு கேது அப்படின்னாலே அங்கே ஞாபகம் வர்றது காலஸ்ரீ தான். ஒன்று காலஸ்ரீ போயிட்டு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னாடியே காலஸ்ரீ போயிட்டு காலத்திநாதரை வழிபாடு பண்ணிட்டு ஞான பிரசுனாம்பிகை வழிபாடு பண்ணிட்டு, ஞான பிரசுனாம்பிகை வழிபாடு பண்ணும்போது அவ இடுப்புல இருக்க நாக ஒட்டியானத்தையும் பார்த்துட்டு, நாகாபரணம் ஒட்டியானமாக போட்டிருப்பா, அதையும் பார்த்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதுக்கும் மேலே வந்து பாருங்க ஒரு சில பரிகாரங்கள் இருக்கு. அது எப்படி வேலை செய்யுது அப்படின்லாம் தெரியாது, ஆனால் அது செய்யும் போது வேலை செய்யும். அது என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒரு 4 கிலோ சக்கரை நம்ம வாங்கிக்கணுங்க. சக்கரை வாங்கி ஓடுற தண்ணியில விட்டுணும். இப்போ அந்த ஓடுற தண்ணியில விடும்போது அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இப்படி நம்ம சர்க்கரை இறைக்க போகிறதில்ல, பொறி இறைக்கிற மாதிரி ஒரே இடத்துல இப்படி கொட்ட போகிறோம். அப்போ அந்த நேரத்தில் நிறைய உயிரினங்கள் சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது நற்பலன்கள் வரும் அப்படின்னாங்க. அதுக்கும் மேலே நம்மளோட கர்மா கழியணும் அப்படின்னாலே நம்ம சர்க்கரையோ இல்லை வெல்லத்தையோ இனிப்பான ஒரு விஷயத்த தண்ணியில் விடும்போது நம்மளோட கெட்ட கர்மாக்கள் கழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்ம செய்யலாம், சரிங்களா? அதுக்கும் மேலே வந்து பாருங்க, இந்த கேதுவை பசிஃபை பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ராகுவை பெருசாக நம்ம பசிஃபை பண்ணணும் அப்படின்னு இல்லை, அதுக்கும் மேலே நீங்கள் ராகுவை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா கருப்பு கலர் நாய்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது கருப்பு வண்ண நாய்களுக்கு உணவு கொடுக்கணும். அப்போ நிறைய பேர் நாங்கள் இப்படி சொல்லும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, 10 நாய் வருதுன்னா அந்த வெள்ளை நாய் கொஞ்சம் கோதுமை கலர் நாய்க்கெல்லாம் துரத்தி விட்டுடுறது, கருப்பு நாய்க்கு மட்டும் பார்த்து பார்த்து போட்டுறது. அது செய்யாதீங்க, அது ரொம்ப பாவம். ஒரு குழந்தை பசியில வாடும் போது இன்னொரு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருக்கும். பொதுவாக எல்லா நாய்களுக்கும் உணவு அப்படின்றது கொடுங்க, சரிங்களா? அதே மாதிரி 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. அந்த கிராம்பை எரிச்சு அதோட சாம்பலை ஓடும் தண்ணியில விடுறது. அந்த கிராம்பு 6 கிராம்பு நம்மளை சுற்றி எரிச்சு சாம்பலை ஓடும் தண்ணியில விடுறது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இது வந்து நம்ம ஒரு மாதத்துல ஒரு நாள் செய்யலாம். அந்த டாக்ஸுக்கு, அதாவது நாய்களுக்கு உணவு அப்படின்றது தினமுமே நீங்கள் செய்யுங்க, நிறைய நல்லது. அந்த 4 கிலோ சர்க்கரை வாங்கி ஓடுற தண்ணியில விடுறது, அது வந்து ஒரு முறை செய்யுங்க, இல்லை 2 முறை கூட செய்யுங்க, இல்லை 2 மாசத்துக்கு ஒரு முறை செய்யுங்க. இதுவும் நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.